அதிமுகவிலிருந்து அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய அரசியல் வரலாறு எல்லாருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறையை கடந்த ஒரு வரலாறு இன்று தமிழக மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல்வராக வரப்போறார்கள் அது அனைவருக்கும் இன்று வெட்ட வெளிச்சமாக தெரிந்து வருகிறது தமிழகத்தின் எதிர்காலம் எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த எங்களுடன் இணைந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் வெற்றிக் கழகத்தின் அரசியல் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான நாள் ஆளு இவ்வளவு மக்கள் ஆதரவுடன் தமிழக வெற்றிக் கழகம் வளர்ந்து வரும் சூழ்நிலையில் மேலும் கழகத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக அதை நூற்றாண்டு அரசியல் அனுபவம் பெற்ற ஒன்பது முறை எம்எல்ஏவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பணியாற்றிய தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் அன்பையும் நம்பிக்கையும் பெற்ற தலைவர் அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார் இது பெரும் மகிழ்ச்சியான தருணம் பெருமையான தருணம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்குமே ஒரு ஒரு புதிய பாதையை இன்று தினம் வகுத்திருக்கிறது அண்ணன் நினைவு போகும் இந்த செய்தி வந்தவுடன் எத்தனை கட்சிகள் பதறின என்று உங்களுக்கு தெரியும் அவர்களுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது இன்றைய மக்கள் ஆதரவு யார் பக்கம் இருக்கிறது என்று அதன் ஒரு ஒரே ஒரு சிறு வழிபாடுதான் அண்ணன் அவர்கள் இன்று தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இணைந்திருப்பது நிச்சயமாக என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும் மக்கள் இன்றைய இருக்கும் ஆதரவை விட இன்னும் பல மடங்கு தமிழக வெற்றிக் கழகம் ஆதரவு பெற்று அடுத்த ஆண்டு வரப்போகும் தேர்தலில் தமிழக வெற்றிக் அமோக வெற்றி பெற்று எங்கள் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக ஆட்சி ஆட்சியில் அமர்ந்து சிறப்பான ஒரு மக்களாட்சியை வழங்குவார் அதற்கு அண்ணன் திரு செங்கோட்டையன் அவர்கள் உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவரை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் வரலாறு திரும்புகிறது மீண்டும் சொல்கிறோம் வரலாறு திரும்புகிறது அண்ணனுடைய வாழ்க்கையில் இரண்டு மிகப்பெரிய முடிவுகள் மிகப்பெரிய சரித்திரத்தை உருவாக்கியிருக்கு அதில் ஒன்னு எழுபத்தி தலைவரோட இணைந்து ஒரு ஏழு வரலாற்றை புரட்சி தலைவர் உருவாக்கினார் ஒரு தீய சக்திக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் ஒரு குழப்பங்கள் தமிழ்நாட்டில் உருவாகிய பொழுது அப்பொழுதும் அண்ணன் எடுத்த முடிவுதான் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடன் சேர்ந்தார் மூன்றாவது முறையாக வாழ்க்கையில் இருபத்தி ஐந்தில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து ஒரு புதிய வரலாற்றை உருவாக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல்வர் நம்முடைய தலைவர் விஜய் அவர்களை முதல்வராக்க அடுத்த ஒரு வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கு வரலாற்றை உருவாக்க இன்றைய தினம் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு உள்ளது அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுதும் தெரியும் அதனாலதான் நேரத்தில் பார்த்திருப்பீங்க தேசிய கட்சியிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் அண்ணன் பின்னாடி ஃபுல்லா இருந்துட்டே இருந்தாங்க ஆனா அவருடைய முடிவு எப்படி தீர்க்கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் எண்பத்தி ஒன்பதுலேயும் இருந்ததோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முதலமைச்சரை உருவாக்க தமிழகத்தின் ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு புதிய நிர்வாகத்தை உருவாக்க இன்றைக்கு எங்களோட இணைந்து இருக்கிறாரு பொதுவா தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு தெரிஞ்சது மொத்தமே ஆறு மாவட்டம் போகும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆர்கானிக்கா வந்தாங்கன்னு தெரியும் அண்ணா கூட பேசிட்டு சொன்னாரு தமிழக வெற்றி கழகத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கேஸ் ஆயிடுச்சு இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒர்க் பண்ண போதும் இளைஞர்கள் வயசுக்கு மேல இருக்கவங்க பதினெட்டு வயசுல இருந்து எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும் நம்ம ஒரு பயணத்தை உருவாக்குவோம் ஐம்பத்தி அஞ்சு வருஷமா உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு கட்சியில் இருந்து வெற்றியும் தோல்வியும் இழப்புகளிலும் கூட இருந்து வெற்றி மட்டும் இல்ல பல்வேறு இழப்புகளிலும் அண்ணன் வந்து அந்த தலைமைகளோட இருந்து மிகப்பெரிய ஒரு அனுபவம் தமிழக வட்டி கழகத்தில் இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்கு எங்களுக்கு அது அனுபவத்தோட அண்ணன் ஆனந்தன் இருக்கிறாரு இந்த அனுபவம் இணையும் பொழுது இருபத்தாறுல ஒரு பெரிய வரலாற்றை உருவாக்குவோம் அதுக்கான அண்ணனுடைய அனைத்து ஆலோசனைகளும் அவருடைய வேலைகளும் இணைந்து எங்களுக்கு நாங்களாம் சேர்ந்து இணைந்து ஒரு விஷயத்தை உருவாக்கணுங்கிறத நாங்க பதிவு பண்றோம் அண்ணனை எல்லோரும் தமிழக வெட்டிக் கழகத்தில் இருக்க தொண்டர்களும் இன்றைக்கு மிக மிக ஒரு ஆர்வத்துடன் வரவேற்கிறோம் அண்ணன் அவர்களே வருக ஒரு புதிய வரலாற்றை உருவாக்குவோம்